என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ven pongal உடுப்பி ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம்ல, நல்லா பிராமணர் வீட்டிலலாம் பிரமாதமாக இருக்கும். அந்த pongal சாப்பிட்றதுக்கே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சால் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம உடுப்பி ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி உள்ள ven pongal செய்ய போகிறோம். அது ரொம்ப நிறைய பொருளெல்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான பொருள். ஒரு அஞ்சாறு பொருள் தான் அது. ரொம்ப எந்த அதிகமான பொருள் எதுவும் இல்லை. ஆனால் ருசி பிரமாதமாக இருக்கும். அது செய்கிற முறைகளை வச்சு தான் அந்த ருசி வரும். அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள்: பச்சரிசி, பாசி ப பருப்பு, நெய், உப்பு, முந்திரி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம், கருவேப்பிலை, எண்ணெய், மிளகு, ஜீரகம், பெருங்காயம். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம செய்யும்போது அங்கே எப்படி எப்படி அளவு, எப்படி என்னென்ன அளவுங்கிறத அங்கே நான் சொல்கிறேன். வாங்க செய்ய போகலாம். ஒரு கிளாஸ் பச்சரிசி போடுறோம். அதே நம்ம எந்த கிளாஸில் பச்சரிசி எடுத்தோமோ அதே கிளாஸில் அரை கிளாஸு பாசி பருப்பு. எந்த இந்த கிளாஸில் பச்சரிசி எடுத்தோம், அதே கிளாஸில் பாசி பருப்பு அரை கிளாஸு, அரை அரை கிளாஸு கொஞ்சம் கூடவே இருக்குது. பாசி பருப்பு கொஞ்சம் கூட இருந்தால் நல்லது தான். அரை கிளாஸுக்கும் கொஞ்சம் கூட இருக்குது. இந்த பச்சரிசியும் பாசி பருப்பையும் நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா தண்ணியில் களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் பாசி பயிரும் பாசி பருப்பும் பச்சரிசியும் ஊறிடுச்சு. அதை வடிகட்டிட்டு ஒரு கிளாஸு பச்சரிசி, அரை கிளாஸு பாசி ப பருப்பு போட்டிருக்கோம். ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி, ரெண்டு அரிசி ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பருப்பு அரை கிளாஸு, அதில் ஒன்றரை கிளாஸ் ஊற்றுவோம். இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டோம், அரை கிளாஸ் பச்சை பருப்பு போட்டிருக்கோம். ரெண்டுக்கும் ஒன்றரை கிளாஸ் ஆச்சு. அப்போ மூணு மடங்கு, ஒரு கிளாஸுக்கு மூணு மடங்கு, ஒரு கிளாஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி வீதம் நாலரை கிளாஸ் ஊற்றணும். நாலரை கிளாஸ் நம்ம ஊற்றியாச்சு. இந்த அரிசிக்கும் பச்சை பருப்புக்கும் தேவையான உப்பு போட்டுக்குவோம்.
குக்கர் விசில் போட்டுருவோம். மொத்தம் நல்லா குழைய வேகிறதுக்காக அஞ்சு விசில் வச்சுருவோம். சும்மா முக்கால் திட்டம் வெந்தால் போதுன்னா மூணு நாலு விசில் போதும். நல்லா குழைய வேகிறதுக்காக அஞ்சு விசில் வச்சுருவோம். பாசி பருப்பையும் பச்சரிசியையும் அரை மணி நேரம் ஊற வைக்காமல் டைரெக்டாக நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா ஏழு விசில் வைங்க. ஒன்றுக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஏழு விசில் வைக்கணும். இப்போ நம்ம ஊற வச்சதால் அஞ்சு விசில் வச்சுருக்கோம். நாலு விசிலே போதுமானது. நல்லா குழையட்டுமேன்ட்டு அஞ்சு விசில் வச்சோம். அது மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு விசில் வச்சுக்கிட்டா தப்பு கிடையாது. இது வந்து pongal எவ்வளோ மசிய குழைய இருக்கோ அப்படி நல்லாயிருக்கும். அதே மாதிரி குக்கரை அஞ்சு விசில் வந்தவுடனே இறக்கிட்டு குக்கர் விசிலை ஓப்பன் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுருங்க. நார்மலாகவே அந்த ஸ்டீம் போகட்டும். அப்படியே நார்மலாக போய் அதுவே கூல் டவுன் ஆகட்டும். நம்ம இறக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம தாளிப்புக்கு போயிடலாம். ஒரு தாளிப்புக்கு சின்ன வானொலி வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு தீயை மிதமான தீயில தான் வச்சுருக்கோம். ஹையில் வைக்கல, தீயை மிதமான தீயில வச்சுருக்கோம். இப்போ சின்ன டீஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூனு நெய் விடுறோம். அதே ரெண்டு டீஸ்பூனு எண்ணெய், நெய்யோட எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டு டீஸ்பூனு எண்ணெயும் நெய்யும் காயட்டும். கா தீ மிதமான தீயில தான் இருக்குது. ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுக்கிடுவோம். ஒரு சின்ன டீஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கிடுவோம். அரை டீஸ்பூனு மிளகு போட்டுக்கிடுவோம். மிளகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கியிருக்கான், அதையும் போட்டுக்கிடுவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இப்போ கொஞ்சோண்டு பெருங்காயம். தீயை இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டுலேயே, அந்த எண்ணெயுடைய சூட்டுலேயே எல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டீம் தானாக போகட்டுன்ட்டு ரிலீஸ் ஆகிறதுக்காக வச்சுருந்தோம். இப்போ தானே ஸ்டீம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம தாளிப்பும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம திறக்கலாம். நல்லா குழைய வெந்துருச்சு. அடி எதுவும் பிடிக்கலை. நல்லா மசிய குழஞ்சு நல்லா வெந்துருச்சு. கொட்டிட்டு இப்போ இந்த முந்திரி பருப்பு வறுத்தேன் இல்லையா, ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்குது இந்த முந்திரி பருப்பு. அதில் பாதியே இதில் போட்டுக்கிடுவோம். பாதியை நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக, கார்னேஷனுக்காக, டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடுவோம். ஒரு வாட்டி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பிரட்டி விட்டுறணும்.
அடுப்பு பற்ற வச்சு சிம்பிள் சிம்மில், ரொம்ப சிம்மில் தீயை குறைச்சி மிதமாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் விட்டுருங்க. தீயை கொஞ்சம் கூட்டி வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதனால தீயை சிம்மில் வச்சு சும்மா அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக அப்படி பிரட்டிக்கிட்டே இருங்க. அந்த ஜீரகத்துடைய வாடை, நெய்யுடைய வாடை, அந்த பொரிஞ்ச மிளகுடைய வாடை, அந்த கருவேப்பிலை வாடையெல்லாம் அந்த பொங்கலோட சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ லாஸ்ட்டாக அந்த சூடாக இருக்குது. இந்த சூடாக இருக்கும்போது கொஞ்சம் மேலே நெய் விட்டுக்குங்க. நெய் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி விட்டுக்குங்க. நம்ம வீடியோவுக்காக காட்டுறோங்கிறதுக்காக கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கட்டுன்னு விட்றோம். அப்படி நெய் அதிகமாக விட்டிங்கன்னா நல்லா கரண்டியில் எடுக்கும்போது லொடுக்குன்னு அப்படியே விழுகும். இன்னும் கொஞ்சம் ஆறி செட் ஆனதுக்கப்புறம். இப்போ சூடாக இருக்கும்போது கரண்டியில் ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நெய் நல்லா ஊற்றிட்டு நமக்கு ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படி சூடாக கரண்டியில் எடுத்தோம்னா அப்படி அப்படியே விழுகும். அப்படியே தனித்தனியாக விழுகும், கரண்டியில் ஒட்டாமல் விழுகும். இப்போ மேலே கொஞ்சம் முந்திரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். அருமையான உடுப்பி ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் pongal, ven pongal ரெடி ஆயிடுச்சு. இது பா சாப்பிட ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நம்ம இந்த அளவு திட்டத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த இதே போல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.